மூணு குட்டி ஆடா வாங்கிட்டு போறீங்களா, வித்து விற்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், வாங்கிட்டு போகிறோம்.
எவ்வளவு ஆச்சு ரேட்டு?
ரேட்டு பதினேழு ரூபாய்.
பதினேழு. குட்டிகள்லாம் என்ன குட்டி?
கொட்டைக்குட்டி நல்ல இளம் ஆடு.
எல்லாமே பெட்ட குட்டி. மூணு குட்டி ஆடுல பால் இல்லைன்னு சொல்லுவாங்க, இதுல எப்படி இருக்கு பால் வரைக்கும்?
பால் இருக்கு, பால் ஒன்று போல தரமாக இருக்கு.
பால் கம்ப்ளைண்ட் இல்ல.
ம், பால் தரமாக இருக்கு.
மூணு இதுல உள்ள குட்டி தானே?
ஆமாம், இதனுடைய
ஒண்ணு ஜெயலலானா கொடியாடு வேலையாடு காலை போட்டு மேயும்ல.
ஆமாம் ஆமாம், அதில் மேயும். மூணு மூணு மூணு
ஒண்ணு ரெண்டு அங்க ஒண்ணு போதும். மூணா? மூணு சேர்த்து பதினஞ்சா?
ஆமா, கெடாதான் கெடாதான்.
என்ன குட்டி, கிடாவா பெட்டையா? கிடா குட்டி. செம்மறி எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
செம்பரியா இல்லை, அந்த மூணு தான் மொத்தத்துக்கு.
அண்ணாச்சி இந்த ஆட்டை பற்றி சொல்லலாம், இது ஒரு ஸ்பெஷலா இருக்க. நீளம் வேற
இந்த ஆடு ரெண்டு கிடா மாதிரி போட்டுச்சு. இருபதாயிரம் கொடுத்துட்டு ஆடை மாத்திரம் பதினாயிரத்துக்கு வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு போகிறேன்.
வித்திருக்கா நீ வாங்கிட்டு போறீங்க, நல்லா இருக்குண்ணா, கம்பீரமா இருக்கு.
இந்த ஆடு வாங்கியிருக்கேன். ஆமாம், ரெண்டு மாதிரி ஆடு தான். ஆமாம், செடி நல்லா கரும்பு தெக்கு போட்டு மேயும் நல்லா. இது சந்தையிலே தான் ஃபேமஸ். இந்த சந்தையிலே.
இன்னைக்கு வந்தாலும் இது டாப்ல ஒண்ணு.
ஆமாம், எந்த ஆடுமே கிடையாது. கொண்டு கொடுத்தவங்க ஆடு வராது.
இதோட இது
வேங்கணும் வந்து பதினெட்டு ஐநூறு.
பதினெட்டு ரூபா வந்துருதா ஒரு ஆடு மட்டுமா?
ஆமாம், இந்த மாதிரி ஆடு போய் சொல்லி இருந்தால் இப்போ எத்தனை நாள் வாங்கிடுவேன்.
வயசு
வாய்ச்சி இப்போ தான் பால் சேர்ந்துருக்கு.
பள்ளி சார்ந்தா எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
இன்னும் நாலு வருஷம் ஆகும்.
குட்டியெல்லாம் நல்லா வளர்க்கணும் அந்த ஆடு எப்படி?
ரெண்டு மாதிரி இருபதாயிரம் குத்தாச்சு.
ஆ, குட்டியை மட்டும் தனியா?
இருபதாயிரம் குத்துட்டாங்க. ரெண்டு மாதிரி இருபதாயிரம் குத்துச்சு.
அவ்வளவு ஸ்பெஷல் உள்ள ஆடு.
ஆமாம் ஆமாம், நமக்கு ஓட்ட வரோம்யா.
எந்த ஊர் அண்ணாஜி? விவசாயியா வியாபாரியா?
விவசாயி நம்மகிட்ட ஆடு இருக்கு, பத்து நூறு விளையாடு வச்சிருக்கு.
விவசாயி. எத்தனை வருஷம் அனுபவம்?
அது கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு ஐம்பது வருஷம் அனுபவம் இருக்கு விளையாட்டு.
ஐம்பது வருஷம் அனுபவமா?
வாங்கி வாங்கி வந்து ஆடு மேய்க்க.
சரி, இது எல்லாம் உங்களுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம், வியாபாரம்.
அருப்புக்கோட்டை பக்கம் திருவிருந்தலவரத்துல இருந்து வரோம்.
அங்கோடி சந்தைகள் எட்டையாபுரத்துக்கு வரைக்கும் என்ன காரணம் அண்ணாஜி?
அங்க ஆடு சரியில்லை, இங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், நெட்டு போக்கா இருக்கும்.
நெட்டு போக்கா இருக்கும் குட்டியெல்லாம்.
இதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கீங்களா?
ஆ
நாலு பேர் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்க நாலு பேர் வந்திருக்கோம்.
வாங்கி வளர்த்துருக்கீங்க,
வளர்த்துருக்கோம், வித்துருக்கோம்.
நல்ல லாபம் இருந்துச்சுல ஓரளவுக்கு,
ஆ
இருந்து
வளர்ச்சி இருந்துச்சுங்களா? நல்லா வளருதுங்களா?
வளர்ச்சி இருந்துச்சு. ஆ இருந்துச்சு.
எத்தனை வாங்குனீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒண்ணுதான் அமைச்சு.
ஒன்னே ஒண்ணுதான் வாங்கணும்.
ரொம்ப ரேட்டு பயங்கரமா இருக்கு, தீயா இருக்கு. இனி வர ரேட்டு கூடத்தையும் செய்யும். இனி கோடை ஆனாத்தையும் கொஞ்சம் குறையும். அதே இந்த மைனர் தான்.
இந்த குட்டிகளை வளர்க்கறதெல்லாம் யாரு? வயசு குறையா இருக்க
ஆமா, காலேஜ் படிக்கிறேன்,
படிச்சுக்கிட்டே இதுனா.
படிச்சுக்கிட்டே இருக்கு.
எத்தனை ஆடுகள் கிடக்கு வீட்டுல?
நம்மகிட்ட ஒரு
வீட்டுல ஆறு புடி இருக்கு.
ஆறு உருப்படி இருக்கு. எப்படி மேட்சில் போமா வீட்டுலதான் கிடக்குமா?
வீட்டிலே தான் இருக்கு.
வீட்டுலதான் கோலா புடின்னு வந்து
எது வாங்குனியா? உள்ள கிடக்கு ஏதாவது?
நம்ம உள்ள இருக்கு, உள்ள இருக்கு. ஏழு ரூபா
ஒரு குட்டி ஏழு ரூபாய். கிடா குட்டி. அது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன அது?
ஒரு
அது ஆறு மாசம் வளர்க்கணும். வளர்த்தாத்தே லாபம்.
ஆறு மாசம் கழிச்சு எவ்வளவு ரேட்டுக்கு போகும்?
போக இருபது ரூபாய்க்கு போ போட்டுருவோம்.
டபுள் ஆயிருமா? அப்படியே
ம், டபுள் ஆயிரும்.
டபுள் ஆயிரும்.
ஆயிரம். என்னெல்லாம் போட்டிருக்கீங்க தோட்டத்துல? தோட்டம் கிட்ட இருக்குங்களா?
அகத்தி துவர
அகத்தி துவர இது மட்டும்.
தோரம் போட்டிருக்கீங்க. ஏன்னா கொடியாடு ரேட்ல என்ன ஸ்பெஷல்
ஆ நல்லா வளரும், குட்டி விட்டாலும் நல்லா பால் கொடுக்கும், நல்லா வளர்த்துரும்.
அண்ணா? இது எந்த ஊர்ல உள்ள கிடா?
இது இங்கே புதியமுத்தூரில் உள்ளது.
புதியம்புத்தூர் லோக்கல்ல உள்ளதான்.
ஆமாம்,
எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி கிடா?
இது ஒரு ஏழு மாதம் இருக்கும்.
ஏழு மாசம் எட்டு மாசம்.
ஆமாம்,
இந்த எட்டு மாசம் கிடா தான் உங்களுக்கு இவன் பக்ரீத்துக்கு வளர்த்தா சரி வரும்னா.
சரியா இருக்கும். ஆமாம் ஆமாம், சரியா இருக்கும்.
ரொம்ப பொடிச்சா வந்தா ஆறு மாசம் இருக்கு, ஆறு ஏழு மாசம் சரி வராது. எவ்வளவு சொல்லுதீங்க?
இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒண்ணு.
ஆமாம், இரு ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே, இருபது ரூபா ரேஞ்சு எதிர்பார்க்கீங்க. பத்து பத்து ரூபா. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பத்து பத்து கிலோ இருக்கும். பத்து கிலோ பத்து பத்து கிலோ இருபது கிலோ இருக்கும்.
பத்து கிலோ பதினோரு கிலோ இருக்கும்னா கேட்காங்களா?
பதினேழு ரூபாய்க்கு கேட்கேன். பதினேழு பதினஞ்சு.
பதினேழு வரைக்கும் வந்துட்டு இன்னொரு ரெண்டு ரூபா மூணு ரூபா முடிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம்.
கொண்டு வந்தீங்க மொத்தம் எட்டு.
மொத்தம் எட்டு.
மொத்தம் ஆறு வித்துட்டா அதுல ஏதாவது லாபம் கிடைச்சா?
ஆறு வித்துட்டு. லாபம் கிடைச்சது.
லாபம் கிடைச்சி.
ஆமாம்.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
வியாபாரி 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 தான்.
செம்மறி வியாபாரம் இன்னைக்கு எப்படி இருந்து நினைச்சு?
செம்மறி வியாபாரம் நல்லா தான் பிரியமாக பரவாயில்லாம இருக்கு.
நல்லா இருந்துச்சா? பரவாயில்லையா? பரவாயில்லண்ணா.
ஆமாம்.
இங்க ஒரு ரத்தம் எதுக்காக போகுது?
ஆமா, கோயிலுக்கு, காமாட்சி கோயிலுக்கு.
கிடா, சரியான கிடானா?
ஆ, அன்னதானம்.
அன்னதானமா?
ஆமா,
எத்தனை கிடா இருக்கு?
நாங்க இருபது கிலோ பார்த்தோம், ஆனா இருபத்தி ரெண்டு கிலோ வரோம். அவங்க முப்பது ரூபா சொன்னாங்க, நாங்க இருபத்தி ஒன்றரைக்கு முடிச்சிருக்கோம்.
ஆ, யாருக்கு லாபம்?
கொடுத்தவங்களுக்கு தான் ஆகும்.
அப்படியா? வாங்கினவங்களுக்கு லாபம் இல்லைங்க இல்லையா?
இது கன்னி.
கண்டிப்பா. இன்னைக்கு சந்தைக்கு வந்தால சிறந்த ஆடுனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா,
இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க பாப்போம்.
சிங்கிள்பட்டி கிராமம். ஆடு வந்து இருபத்தையாயிரம் ரூபா, இருபத்தையாயிரம் தான் ரூபா கொடுத்துருக்கேன். சொன்னது வந்து இருபது முப்பதாயிரம் சொன்னாங்க. நான் வாங்கினது இருபத்தி அஞ்சு.
முப்பது இருபத்தி அஞ்சு.
ஆமா, பேட்டு செலவு நூறு ரூபா, ஒரு குட்டிக்கு முந்நூறுரூவா இருக்கு.
இவ்வளவு விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்களா? இந்த ஆட்டுல என்ன சிறப்பு? இதே
ஆடு வளர்க்கணும்னு பிரியப்பட்டேன். ஆமா, ஆசை.
வளர்த்தா இப்படிதான் வளர்க்கணும்னு ஆசை. பிள்ளைப்போர் செவலை,
செவலை செவலை புள்ள புள்ள போரு
இந்த செவலை கலர் வந்தாலே விலை கூடிருமோ?
கூடிரும். ரெண்டு கடாய், ரெண்டு கடா குட்டி.
ஒரு ரெண்டு கிடா குட்டி நீங்க ஒரு இருபத்தாயிரம் வாங்கிங்களா?
ஆமா ஆமா, இருபத்தாயிரம்.
இந்த இருபத் இந்த இருபத்தஞ்சாயிரத்தை எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்? எப்படி எடுப்பீங்க?
எத்தனை மாதம்? அஞ்சு மாதத்துல குட்டி எடுக்கணும்.
அஞ்சு மாசத்துல குட்டி இருபத்தஞ்சுக்கு வந்துருமா?
ஆமா, இருபது ரூபாய்க்கு விற்கும்.
இருபது ரூபாய்க்கு வந்துரும்.
ஆமா, ஆடு மிச்சம். ஆமா,
ஆட்டுக்கு எப்படி பால் வரைக்கும் எப்படி குட்டியை வளர்த்துருக்கா?
இந்த பரவாயில்ல மரத்துக்கு நம்ம இந்த போய் தான் பார்க்கணும்.
சரி, நல்ல நீளம் உயரம்னா.
உயரம் இப்போ என் மருமக வீட்டில் ஒரு முப்பது இருக்கு.
ம்,
நான் இந்த ஒன்றை வாங்கிட்டு போறேன். எனக்குன்னு ஒரு ஆடு வேணும்னு வாங்கல. ரெண்டு.
ஒரு ரெண்டு இது தான் முடிஞ்சிருக்கு.
ஆமா, வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
இன்னொரு ஏழு எட்டு இது வச்சுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டு சேத்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஒரு குட்டி.
ஆமா ஆமா, குட்டி ஒன்று கடா குட்டி, ஒன்று பொட்டை குட்டி.
கிடாவா பெட்டையா?
ஆ, இது வந்து சாதி பொட்டாடு, ஒரிஜினல் பொட்டாடு.
என்ன ரகங்கள்? ஒரிஜினல் பொட்டா? இதுக்கு தாயாடுலாம் எப்படி?
தாயாடு இது ரெண்டு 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 குட்டி ஓடிச்சு. அந்த ஆக்கெல்லாம் வந்து ஒரு குட்டியை பிரித்து ஒரு குட்டியை கொண்டு வந்திருக்கேன்.
ரெண்டு குட்டி வரைக்கும்.
ஆமா
இந்த குட்டிகள் அவ்வளவு கிடைக்காது.
ஆமா, ரெண்டு குட்டி வரைக்கும். இது
ரெண்டு குட்டினா பால் இல்லையா அண்ணாச்சி? செம்மறி வந்து ரெண்டு குட்டிக்கு பால் கொடுத்துக்கிடும்,
செ செம்பரி குட்டி வந்து இப்போ வந்து மழை நேரத்தில் ரெண்டு குட்டி குடிக்க முடியாது.
பால் கொடுத்துக்கிடாது.
ஆமா, கோட்டையிலன்னா நம்ம அதை சரியா போவோம். ஆ, புல்லுங்கிறது இப்போ தான் காண நோய் இதுதானே அதிகமாக சா சாடுது.
இல்ல மழை நேரம் நிறைய புல்லு இருக்குங்களா?
வாக்கானா கால் காணன்னு அதிகமாக நோய்.
நோய் ரொம்ப இருக்குன்னா
வெயில் நேரம் தான் வளர்க்கும், இப்போ வளர்க்காது.
ஆமாம், இது வந்து இளங்குட்டி ரெண்டு ரெண்டு குட்டி ஓடிச்சு. இப்போ அதனால ஒவ்வொரு குட்டியை போட்டு ரெண்டு குட்டியை கொண்டு வந்துருக்கு. ஒன்று கடை குட்டி, ஒன்று பொட்டை குட்டி.
வெட்டக்குட்டி வாங்குறவங்களுக்கு லக்கு தான்.
ஆமாம்,
ஓகே, இன்னும் சந்தைக்குள்ள போகல.
இப்போ போயிட்டு வந்தால் நேரம் ஆகி போச்சு.
ஆ, இது கேட்கல யாருமே, அந்த ரேட்டு கேட்கலையா?
பத்து ஐம்பது ஆடு வீட்டில் கிடக்கு, கொலை போடணும். இது குறைச்சி கேட்டாங்க, வீட்டுக்கு கொண்டு போகிறேன்.
அப்படி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கூட கேட்கல.
கேட்கல, வீட்டுக்கு கொண்டு போகிறேன்.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
நான் வந்து விவசாயி தான்.
விவசாயி. உங்க சொந்த குட்டி தான்.
ஆ, சொந்த குட்டி தான்.
எந்த ஊரு?
கச்சேரி எல்லாரும் வாட்டர் பக்கம்.
சிவப்பா கிடா கிடாலும் எப்படி வரும்?
கிடாயெல்லாம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் ரூபா கிடாய் கிடக்கு. ஆமா ஆமா, உங்க நம்பரை சொல்லுங்க, என் பையன் வாட்ஸ்அப்ல அனுப்பி வைக்க சொல்லுங்க கிடாய.
பேர் சொல்லும்படியா இருக்கும்.
அண்ணா, நாங்கள் பழனி பக்கத்துலேருந்து காளிவெட்டி குடியாடு கசம் இங்கே வந்தாங்க.
ஆ, கொடியாடு வேணும்னு வந்திருக்கீங்க.
ஆமாங்க, அவர் நம்ம ஐயப்பன் வாங்கி கொடுத்தாரு.
யார் வாங்கி தந்தா உங்களுக்கு?
நம்ம தமிழ் விவசாய அண்ணன் மூலியம் பழக்கம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
எட்டு வாங்கியிருக்கேண்ணா.
எட்டு.
ஆமாங்க, மொத்தம் எல்லாம் சேர்த்து முப்பது ரூபாய்ங்க.
முப்பது ரூபாய்க்கு
ஆமாங்க, ஒரு கெடா ஒன்பது மறுக்க.
யாத்துக்கு இன்னைக்கு ரொம்ப சௌரியமா கிடைச்சது.
ஒரு குட்டி நாலு ரூபா கூட விழல, பரவாயில்லையா?
ஆ விழுவல. ஒரு கிடாயி ஏழு பட்டை.
ஏழு பொட்டை.
ஆமா, குட்டியும் சேர்ந்துமே எல்லாமே ஒரு மூணு நா மூணு மாதம் குட்டி, நாலு மாதம் குட்டி.
எத்தனை மாசம் குட்டிகள்? வளர்ப்புக்கு நல்லா இருக்குங்களா?
நல்ல குட்டி ஒரு அந்த கொடியாட்டு கொடியாடு தான் அப்படின்னு சரி, நல்லாட்டு குட்டி.
கொடியாடு தான், நல்ல ஆட்டுக்குட்டிகள்.
நல்லா கரலாம பூரா பராட்டம்.
பரவாயில்ல, நல்ல பரவாட்டு வம்சம் தானா? எப்போ பிறப்பிட்டீங்க அங்க இருந்து
அண்ணா, நாங்கள் ரெண்டு மணிக்கு கிளம்புனோங்க. வந்துட்டோம். வர வழியே கொஞ்சம் மழை. ஒரு ஆறு மணிக்கு ஆறு ஏழுக்கு இங்கே வந்துட்டோம்.
வந்தீங்க? வந்த உடனே அவங்கள ஐயப்பனை வச்சு பார்த்து முடிச்சிட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க. வந்தோடனே அவர் கால் பண்ணி கேட்டால் அவர் வந்தார். நல்லா சந்தோஷம் வாங்கி கொடுத்தாரு. இதை கொண்டு நாங்கள் சீக்கிரம் ஐம்பதாயிரம் மாற்றிடுவோம்.
மாத்தணும்
ஆமாங்க, ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எங்கள் பக்கத்து கொடியாடு இல்லைங்க, அங்கே நாட்டாடு இருக்குது.
இல்ல?
குட்டி குட்டி கொடியாடு வாங்குற கோசம் தான்.
என்ன காரணம் எட்டையாபுரத்துக்கு வந்தீங்க?
நான் சிறப்பு நல்லா பெருவிட்டு வருதுங்க, நல்லா இடம் வருது. நம்ம ஊர் குட்டியை விட சீக்கிரமாக பெருவட்டாயிருது. அங்கே வந்து என்னன்னா ஆறு மாதம் ஏழு மாதம் இவ்வளோ ஹைட் வெயிட் வர்றதில்லை, வளர்ச்சி குறைவு.
வளர்ச்சி குறவு.
ஆனால் அந்த ஏரியா வரைக்கும் அவ்வளோதான். இது ஒரு பிரீடு, இந்த பிரீடுக்காசரம் தான் இங்கே வந்திருக்குங்க.
அங்க தோட்ட வசதி எல்லாம் இருக்குங்களா?
இருக்குங்க, அதெல்லாம் இருக்குங்க.
எத்தனை ஏக்கர் இருக்கு தோட்டம்?
ஆ எட்டுங்க.
எட்டு ஏக்கர் தோட்டம் கிடக்கு.
ஆமாங்க.
தீவன புல்லு ஏதாவது போட்டிருக்கீங்களா?
தீவன புல்லு நேப்பியர் இருக்குது, மாடு இருக்குது, கறவை மாடு இருக்குது, அது கூட வச்சுக்கிறோம்.
கறவை மாடு எப்படி லாபத்துல போதா?
அது லாபம் இல்லை, சாணி மிச்சம் ஆகும்.
குட்டி கழிச்சு அதான், இது வேற ஒண்ணும் இல்ல.
ஆமாங்க, வேற ஒன்றும் மிச்சம் ஆகாது. சொந்த தீவனம் இருக்கிறதுனால சாணி மிச்சம் ஆகுது.
நீங்க நீங்க எங்க வேலை பாக்குறீங்க?
நாங்கள் கோயம்புத்தூருங்க. ஆடு முன்னாடியே ஆடு ஒன்று ரெண்டு வளர்த்திட்டு இருப்போங்க. இப்போ கொஞ்சம் கொடியாடு அதிகம் வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கிறோம்.
தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆமாம்
ஒரு குட்டி ஒண்ணு குட்டி வண்டியில தேச்சா?
ஆமாம், எங்களுக்கு இருபத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தி ரெண்டுன்னு வாங்கியிருக்கோம்.
இருபத்தி ரெண்டு. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பக்கத்தில் சிந்துவம்பட்டி.
விருதுநகர். சாத்தூர்னாலே உங்களுக்கு இதுல கன்னியாடுலாம் ஃபேமஸ் அங்க.
கன்னியாடு ஃபேமஸ் தான் எங்களுக்கு. இங்கே தான் கொஞ்சம் எல்லாம் போராடு மேலே ஆசைப்படுறது கொஞ்சம் வாங்க வந்ததுதான். வளர்ப்புக்காக வெட்டி வந்தவங்க வந்தது.
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
குட்டி வந்து கிடாமரி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
நல்லா வளர்த்துருக்கா? பால் ஒர்க்கு எப்படி இருக்கப்போ?
பால் வரைக்கும் பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுண்ணே. ஆடு ரெண்டாவது சென்னை ஆயிட்டோம்.
ஆ சரி ஆயிடுச்சு.
ரெண்டாவது சென்னை.
என்ன என்ன சிலர் சொல்கிறாங்க, நாங்கள் போய் இன்னி பார்த்தா தான் தெரியும். ஆ ஆ ஆடு நல்லா நீள உயரம்.
நல்லா நீளம் இருக்குன்னா ஆடு, கரும்போர் ஆடு.
ஆமாம், எங்களுக்கு வந்து இவ்வளோ உயரம் இருந்தால் வளர்ப்புக்கு அடுத்த குட்டி வந்து நல்லா ஒரு ஏனும் அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து.
இந்த ஆட்டுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து இவ்வளவு? இருபத்தி ரெண்டாயிரம் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கி.
அந்த போட்ட அமௌண்ட்டை எவ்வளவு நாள் எடுக்கலாம்? ஏதாவது கணக்கு கணக்கு உண்டா?
இது எங்களுக்கு ஒரு இந்த போட்ட அமௌண்ட் பாதியில் எடுத்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ள இந்த குட்டி வளர்த்து வந்து வளர்த்து வந்துடலாம்.
அந்த குட்டி ரெண்டும் அந்த லெவலுக்கு வந்துடும் ஆறு மாசத்துல.
ஆ வந்துடும் வந்து. ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு?
இது எழுநூறுவாண்ணே.
எழுநூறு ரூபா.
எழுநூறு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சாத்தூர் தரு.
சாத்தூர். இதுக்குள்ள என்ன குட்டி கிடக்கு?
இது வெள்ளாட்டு குட்டிண்ணே.
ரெண்டுமே வெள்ளாட்டை குட்டி, பொடி குட்டி.
ஆமாம் ஆமாம், பொடி குட்டி.
ஓ, பையிலே போட்டு பஸ்ல கொண்டு போயிருவீங்க அப்படியா?
இல்லை, வண்டியில் வந்துருக்கும், வண்டியில் வந்துருக்கண்ணே. வண்டியில் வண்டியில் போயிடுறது.
ஏன் பொடி குட்டி, பால் குட்டி, பால் குடி குட்டி
மாடு மாடு இருக்குண்ணே, மாடு பால் மாடு இருக்கு, அது குட்டிக்கு கொடுக்குற மாதிரி.
எல்லாம் என்ன குட்டி பிடிச்சிங்க? கிடா குட்டி பிடிச்சிங்களா பெட்டை குட்டியா?
இது கடை போட்டையும் கலந்தாப்புல. இது கடை பொட்டை குட்டி, இதுவும் பொட்டை குட்டி தான்.
அதுவும் பெட்டை குட்டி. மூணுமே பெட்டை குட்டி தானே?
பொட்டை குட்டி போட முடியும்.
ஏன் கிடா குட்டி பிடிக்கலாம்ல?
கடை ரேட்டு கூட இருக்கு, அதுக்கு கிலோ.
அப்படியா? இதெல்லாம் எவ்வளவு? பைக்குள்ள கிடக்கலாம் எவ்வளவு ரேட்டு?
இது ஆயிரத்தி முந்நூறுண்ணே.
ரெண்டு சேர்த்து ஒண்ணு ஒண்ணு ஆயிரத்தி முந்நூறு.
இல்லை, ஒன்று ஆயிரத்தி முந்நூறு. முந்நூறு.
இப்படி பொடி பொடி குட்டியெல்லாம் வாங்கி வாங்கி இப்படி வளர்ப்பீங்களோ? இதுக்கு முன்னாடி
ஆமாம். இல்லை இல்லை, இப்போ தான் பால் மாடு இப்போ வச்சிருக்கோம், இப்போ வாங்கி இப்போ வாங்கி வளர்க்குறோம்.
புதுசா ஏதாவது வளர்க்குறீங்கன்னா சாத்தூர்ல எந்த ஊர் கரெக்டா?
ஆமாம், புதுசாக ஐயம்பட்டி.
சாத்தூர் ஐயம்பட்டி. பொடி குட்டி வளர்த்த அனுபவம் உண்டுங்களா? ரொம்ப பொடிசா வாங்கிருக்கீங்களா?
இல்லை, என்ன வள வளர்த்துருக்காங்க.
வளர்த்துடலாம், தைரியம் இருக்கு. பால் எத்தனை நேரம் கொடுக்கணும் அண்ணாச்சி குட்டிக்கு?
ரெண்டு பேரும் கொடுப்போம், காலைல சாயந்தரம் கொடுப்போம்.
காலையில சாயந்தரம்னா. நாகலாபுரம்.
ஆ எல்லாமே கடா குட்டி தான்.
எத்தனை என்ன குட்டிகள்? கிடாவா பெட்டையா? நாலும் கிடா குட்டி தான்.
ஆமாம்,
ஆ ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா ஒவ்வொரு குட்டிகளும்னா. எவ்வளவு நாள் வளர்ப்பாங்க?
இன்னும் ஒரு நாலு மாதம்.
நாலு மாசம் தான்.
ஆமாம்.
வீட்லயே போட்டுப்பாங்களா இல்லாட்டி வீட்டுல தான் கிடக்கும்?
இல்லை வீட்டில் தான். ஆமாம், வீட்டில் தான்.
வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடக்கு?
வீட்டில் குட்டி இல்லை, இப்போ தான் வாங்கிட்டு போகிறோம்.
இப்பதான் வாங்கிட்டு வராங்கன்னா. எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி குட்டிகள்லாம்? இது
இப்போ ஏதோ நாலு மாதம் இருக்கும்.
நாலு மாசம் இருக்கும். வளர்ப்புக்கு அப்புறம் நாலு மாசம் ரேஞ்சில் பிடிக்கணுமா?
ஆமாம், அந்த ரேஞ்சில் பிடிச்சா தான் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்ண்ணா. அதுக்கு பொடிசு பிடிச்சா
ஒடிச்சு பிடிச்சா என்ன தேர ரேட் ஆகும்ல.
செட் ஆகாது. இது எப்படி உங்களுக்கு விலை? சரியான விலை தானா?
சரியான அவ்வளோதான்.
ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
கோயில்பட்டிக்கு வாங்கிட்டு போகிறோம்.
கோவில்பட்டி. ஆடு இது இதுக்கு ரெண்டு குட்டி இருக்குண்ணா.
ஆமாம், அந்த ரெண்டு குட்டி.
ஒன்னா ரெண்டு குட்டி.
ஆமாம், பதினேழு சொன்னாங்க, பன்னெண்டுக்கு வாங்கணும்.
பனிரெண்டு. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி பன்னெண்டு ரூபா தான்.
ம், பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கணும்.
குட்டிகள்னா என்ன குட்டி?
ஒரு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி.
ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளை அது இளம் ஆடு தான்.
வயசு எப்படி என்னாச்சு? ஏழாடு தான்.
ஆமாம் ஆமாம், அது கன்னி ஆடு.
அது கன்னியா? கன்னியாடு. ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆமாம்
நல்லா இருக்க கன்னியாடு, நீள உயரமான.
ஆமாம், அது போய் பதினாலுக்கு முடிஞ்சது.
அது எவ்வளவுன்னு முடிஞ்சு? பதினாலு.
ம், அது அதே மாதிரி தான்.
கோயில்பட்டியில எந்த ஊரு கரெக்டா?
இழப்பூர்னு ஆடு வளர்த்துட்டு விற்றுருவோம். அப்புறம் சந்தையில் வந்து விற்றுருவோம்.
ஆட்டை விற்பீங்களா?
குட்டியும் ஆட்டையும் விற்றுருவோம்.
ஓகே. இப்போ இது பன்னிரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
ஆறு மாசம் கழிச்சு இது எவ்வளவு போகும் ரேட்டு?
ஒரு இருபத்தி ரூபாய்க்கு போகும், இருபது ரூபாய்க்கு போகும், இருபத்தொன்னு போகும்.
ஓ, அந்த ரேஞ்சுக்கு போயிரும்னா.
ம், அந்த ரேஞ்சுக்கு போகும்.
இது பதினேழா?
அது பதினாலு.
பதினாலு.
ம்,
அது ஒரு ஆறு மாசம் கழிச்சு எவ்வளவு போகும் உங்க கணிப்பு?
கூட ஒரு அஞ்சு ரூபாய்க்கு போகும், இருபத்தஞ்சி வரைக்கும் போகலாம். ம், ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
மாசம் குறைஞ்சது ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
எல்லாரும் கிடா குட்டியா தான் வாங்கி வளர்ப்பாங்க. நீங்க இப்படி வளர்க்கீங்களே, இல்ல ஏதாவது
அது கடா குட்டி வளர்த்து கடா குட்டி கோயிலுக்கு பிரியமாக கேட்பாங்க. இது வந்து வளர்க்குறது தான் பிரியமாக கேட்பாங்க. பொட்டை குட்டி பிரியமாக கேட்பாங்க.
வளர்க்குறவங்க
அதனால பொட்டை குட்டியும் கடா குட்டி வாங்கிட்டு போகிறோம்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஏரலுக்கு.
ஏரல். ஓகே. எது எதுக்காக போகுது? என்ன பர்பஸ்க்காக?
கோயிலுக்கு அசனம் வைக்கிறதுக்காண்டி வாங்கிட்டு போகிறோம். அந்தோணியார் கோயில்.
என்ன கோயில்?
அந்தோணியார் கோயில், புளியம்பட்டி அந்தோணியார் கோயில்.
புளியம்பட்டி அந்தோணியார்.
ஓகே. என்னைக்கு ஃபங்க்ஷனு?
திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை.
வார திங்கட்கிழமை.
முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தாறு ரூபாய்க்கு வாங்கணும்.
இந்த ஒரு கிடா குட்டியா?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு. இது ஒண்ணு பதிமூணு ரூபா.
ம்,
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சியில?
தெரியலையே.
ஒரு முப்பது கிலோக்குள்ளே இருக்கு.
இருபது கிலோ எதிர்பார்க்கீங்க. இன்னொன்னு இதே இது கூட சேர்ந்து இது அதுவும் இதே மாதிரியா போயிட்டேன்னா அண்ணாச்சி கன்னி ஆடு வாங்கியிருக்கீங்களா?
இதே மாதிரி தான் இருக்கு.
என்ன காரணம் அண்ணாச்சி?
வளர்ப்புக்காக வாங்கியிருக்கேன்.
ஆஹ் எல்லாரும் கொடி ஆடு தான் வாங்குவாங்க எட்டையாபுரம் வந்தா.
ஒவ்வொரு ஏரியா ஒரு இதாக இருக்கும்.
இது உங்களுக்கு மனசு பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
எந்த ஊரு?
சிவாஜி பக்கம் பேராங்கம்பட்டி.
ஓகே. சிவகாசி ஏரியால கன்னி ஆடுக்கு நல்ல மதிப்பு இல்ல.
ம்.
இந்த ஆடு செனையா இருக்கா?
இளஞ்சனை ஆடு.
இளஞ்சனா. வயசு எப்படி?
வயசு பழுத்தாயிரம் பருவம், ஆறு பல்லு.
ஆறு பல்லு. நல்ல நீள உயரம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு. நெஞ்சு உயரத்துக்கு இருக்குன்னா ஆட்டுல என்ன விசேஷம்? ஆட்டை பத்தி
ஆடு குட்டி வளர்க்க நல்லா வளர்க்கும்.
எப்படி சொல்லுவீங்க குட்டி வளர்க்கும்னு சொல்லி?
ஆடு நடுவடம் கிடக்குல.
ஓ, நீள உயரம் மடுக்கட்டு நல்லா இருக்கு. ஒண்ணுதான் வாங்கியிருக்கலாம், வேற வாங்கியிருக்கலாம்?
இல்லை, ஏற்றியாச்சு.
ஏத்தியாச்சு. எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சுது?
பதினாறு ரூபா சொல்லி பதிமூணு ரூபான்னு வாங்க.
பதிமூணு. சரியான விலை தானா? கூடுதல் குறை உண்டா?
இல்லை இல்லை.
பதிமூணு சரியான விலை. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது வந்து காமநாயக்கன்பட்டி
என்ன ரகங்கள் ஆடு?
ஆடு கன்னி ஆடு சேர்ந்தது.
கன்னி ஆடு கிராஸ்னா வயசுல அப்படி இளம் வயசு தானா இல்லாட்டா?
கொஞ்சம் பரவாயில்ல, மூணு ரெண்டு பல்லு மூணு பல்லு இருக்குது.
இல்ல நாலு மாசம் குட்டி பிடிக்கலாம், அஞ்சு மாசம் குட்டி பிடிக்கலாம், இப்படி வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம்?
இது வளர்த்து கொஞ்சம் குட்டியில பெருக்கணும் நல்லா.
ஆடுகளை பெருக்கணும்.
ஆமா, ரெண்டு ஒண்ணு கிடா குட்டி ஒரு பொம்மரி.
குட்டி ரெண்டப்ப என்ன குட்டி?
இது பதினேழு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபாய்க்கு முடிச்சு.
பதிமூணு.
விலை கொஞ்சம் கூட தான், அதிகமாக தான் சொல்றாங்க.
எவ்வளவு எவ்வளவு கூடுதல் உங்க மதிப்பு? ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா,
எது ரெண்டு மூணு ரூபாய் நாலு ரூபாயில கூட.
பத்து ரூபா பதினோரு ரூபா மதிப்பு.